வைப் உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா வெறித்தனம் வெறித்தனம்.
ஒர்த்துன்னே சொல்லலாம்.
மதுரைக்காரங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச இடம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மதுரைக்கு பக்கத்துலேயே ஒரு சின்னதாக வந்துட்டு ஒரு டீ சாப்பிட்ணும், ஒரு சும்மா லைட்டாக ஒரு சில்லட் பண்ணலாம், இல்லை போர் அடிக்குது அப்படின்னு நினச்சாலே வந்துட்டு மதுரைக்காரங்களாம் எங்கே வருவாங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா kodaikanal. நம்ம இன்னைக்கு இருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்துட்டு kodaikanalல எப்படி வைப் பண்ண போகிறோன்றதான் இந்த வீடியோவாக இருக்க போகுது. அது மட்டும் கிடையாது, kodaikanalல நிறையா பிளேசஸ் இருக்குது. எப்போ பார்த்தாலும் வந்துட்டு இங்கே kodaikanal வந்தோம் அப்படின்னா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வெள்ளிநீர் வீழ்ச்சி, குணா குகை, பைன் ஃபாரஸ்ட்டு, இந்த மாதிரி ஜென்ரலாக இருக்க இடத்த மட்டுமே நம்ம பார்க்காம வந்துட்டு இன்றைக்கி டிஃப்ரெண்டான பிளேசஸ்லாம் வந்துட்டு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். Welcome to Vijay unscripted.
உறவு முறைய எனக்கு உர நம்பிதான், உலக தமிழ எனக்கு அண்ணன் தம்பிதான்.
யானை வந்துருச்சு அது இதுன்னு எதையாவது ஒன்று கிளப்பி விட்டுருது. அங்கே சும்மா ஏதோ ஒரு ஜென்ரலாக ஒரு மீட்டிங் தான் போடுறாங்க, அதுக்குள்ளேயும் நீ எதையாவது ஒன்று கிளப்பி விட்டுருவ போல. சரி வா போவோம் நம்ம ஸ்பாட்டுக்கு.
நைட்டு குடிச்சதுல எல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியும்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
தெரியும்டா தெரியும். என்ன அதுக்குன்னு காரு ரெண்டு ஆளு ரெண்டு. இப்போ வந்துட்டு நாங்கள் இருக்க ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா பள்ளங்கி. லோ பட்ஜெட்டில் kodaikanal சுற்றி பார்க்கணும், அதுக்கு என்ன பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கம்மியான பட்ஜெட்டில் வந்துட்டு எங்கே சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த பள்ளங்கி அப்படின்றது வந்து தமிழா ஹோட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. வீட்டில் சமைக்கிற சாப்பாடு மாதிரி வந்துட்டு ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்குன்னு சொல்லலாம். ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா கம்ஃபர்டபுளாகவே இருக்குன்னே சொல்லலாம். அப்படின்னா லோக்கல் கைடு இன்ஃப்ளூயன்ஸோட வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய இடத்த இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இடத்துல நிறைய ஹிடன் பிளேஸ்க்கு போகலாம். அந்த கைடை தான் இப்போ நம்ம பார்க்க போய்கிட்டு இருக்கோம். பள்ளங்கிலேருந்து கீழே இறங்கி வந்தோம் அப்படின்னா கோம்பைக்காடுன்ற ஒரு ஏரியா வரும். இங்கேருந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ஃபால்ஸ் கிட்ட இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி அந்த 5 ஃபால்ஸுமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக நம்ம போகிறதே இப்போ வந்துட்டு ஆஃப் ரோடு. பயங்கரமான ஆஃப் ரோட் ட்ரிப் இது. என்னடா அதே ரைட்டில் மட்டும் இங்கிட்டா சாஞ்சிடாதா என்ன ப்ரோ?
இது வரைக்கும்னா கொஞ்சம் நார்மல், கொஞ்சம் டிப்பாக இருக்கு.
ஆ ரைட்ரா, அவர் முன்னாடியே சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக அவனுக்குள்ளே வந்து அந்த ரோடு எண்டாச்சு இல்லையா, அவனுக்குள்ளேயே வந்துட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு மித்த டூரிஸ்ட் பீப்புள் எல்லாத்தையுமே வந்துட்டு போய்
சோழமுத்தா போச்சா?
ஏறு ஏறு ஏறு.
டேய், என்னடா பண்ற?
என்னமோ பண்ற, போய் தொலைடா.
ஏறுறா முத, ஏறுறா நீ முத, என்ன பர்சுற நீ? அவர் பயங்கரமா ஓட்டுறாரு, பேசாம அவர் கூடயே போயிடவா? தனியா வரியா?
இந்த சமயத்துல என்ன கேப்டன் நீ கூப்பிடு.
இதெல்லாம் ஃபாரஸ்ட் கண்ட்ரோலா?
இல்ல ப்ரோ, பிரைவேட் லேண்ட் தான்.
நிறைய பேத்துக்கு kodaikanal அப்படின்னாலே வந்துட்டு அந்த லேக்கு, குணா கேவு, அதை தாண்டியும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்றது இருக்குன்றத நானே இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். கோடை அட்வென்ச்சர் ரியல் ஹீரோ அப்படின்ற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து நம்ம அவரை கான்டாக்ட் பண்ணி வந்தோம். ஸோ உங்களுக்கு kodaikanalல வந்துட்டு பயங்கரமா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படின்னா ப்ரோவோட நம்பரை வந்துட்டு டிஸ்பிளேல கொடுக்குறோம். கண்டிப்பா அவரை கான்டாக்ட் பண்ணி ஒரு ஐடியா கேட்டு பாருங்க. Welcome. இவர் தான் வந்துட்டு மலைச்சாமி, kodaitrrip real ஹீரோவோட வந்துட்டு அட்மின் இவர் தான். அவர் சொல்ற பட்ஜெட், அவர் சொல்றதை கேட்டு பாத்தீங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்க அவரை விட்டு போகவே மாட்டீங்கன்னே சொல்லலாம். நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா pepper falls ல தான் இருக்கும். உண்மையாக சொல்லுவோம் அப்படின்னா பயங்கர அட்வென்ச்சரா இருந்துச்சு, செம்ம என்ஜாய்மெண்ட் தான். நம்ம இங்கே ஆஃப் ரோட் ட்ரிப் தான் பண்ற மாதிரி இருக்கும். அதனால வந்துட்டு மேக்ஸிமம் பைக்ல வரதை அவாய்ட் பண்ணிருங்க.
அம்பாசிடர் காரா இவ்வளவு நீளமா இருக்கு.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் பாத்தீங்கன்னா வழக்கம் போல தான்
என்னது அம்பாசிடர் காரா இவ்வளவு நீளமா இருக்கு?
இவங்களை வச்சுதான் நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு ட்ரையல் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா வந்துட்டு மேல இருந்து சருகிட்டு வர வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த வீடியோ எல்லாம் வந்துட்டு ரொம்ப பயமா இருந்துச்சு. தம்பியை தான் வாங்கினே நாங்க கூட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்தே நம்ம கூட செட் ஆயிட்டாங்க. வெறித்தனமா இருக்கு வைப். உண்மையிலேயே பாத்தீங்க அப்படின்னா வெறித்தனம் வெறித்தனம் தான் இருக்கு. உண்மையிலே அந்த இடத்துல இருந்து இங்க வந்து அப்படியே தூக்கி தூக்கி போடுது, அதுதான் வேற லெவல். ஃபேமிலியா வந்தோம் அப்படின்னா பயங்கரமா என்ஜாய் பண்ணலாம்.
வைக்கிறதுக்கே இப்படி குளிர்தே, உடம்ப கொண்டு உள்ள வச்சா என்ன ஆகும்? விரைச்சு விறகா போக வேண்டியதான். வெளியே நின்று ரொம்ப பதமா ஜாக்கிரதையா பிடிக்கணும்.
கிரீஷ் டப்பாவை எப்படி உதைச்ச?
ஒன் ஆஃப் the favourite லொக்கேஷன்னா நமக்கு வந்துட்டு இந்த ஸ்பாட்னே சொல்லலாம். இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதும் கிடையாது kodaikanalல. வேற மாதிரி வைப் பண்ணி வேற மாதிரி தான் போயிருக்கோம். ஒர்த்துன்னே சொல்லலாம். பொருள் அந்த மாதிரி மருமா அந்த மாதிரி வந்துட்டு பயங்கர ஒர்த்து. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னு பார்த்தோம் அப்படின்னா கறி சோறு தான்.
ஃபைனலாக வந்துட்டு இவர் தான் டிகே, கேம் டிகே. நம்ம இப்போ லேக்கில் இருக்கோம். ஆக்சுவலாக வந்துட்டு கொடைக்கானல்ன்றது வந்துட்டு இப்போ இவ்வளோ ஃபேமஸாக இவ்வளோ ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு நிறையா ரீசன் இருக்கலாம். ஆனால் ஸ்டார்டிங்கில் kodaikanal யாரை கண்டுபிடிச்சான்னு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? உனக்கு தெரியுமாடா kodaikanal யாரை கண்டுபிடிச்சான்ட்டு?
யாரு கண்டுபிடிச்சா என்ன?
ஏண்டா இங்கே பேசுகிறானா, அங்கிட்டு யாரை பார்த்துக்கிட்டா இருக்க, யாரை பார்த்துக்கிட்டு இருக்கேன் நீங்களே பாருங்க.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. 90s தானே நீ, தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ.
அவனே கேமரா இங்கே உன்ட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனால் எப்போ பார்த்தாலும் மாடா.
எனக்கு இதான்ப்பா தெரியும்.
சரி இப்போ என்ன கேள்வி கேட்டேன்னு சொல்லி, இப்போ என்ன கேட்டேன்னு தெரியாத அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஷோ ஐயோ, இன்னைக்கு குதிரை, எந்த குதிரையை சொல்கிறேன்னு எனக்கு தெரியுதுல.
குதிரையெல்லாம் நல்லா இருக்குங்க.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
நீ சொல்லுவேடி, நீ வந்துட்டு சொல்லுவ. kodaikanal உருவாகிறதுக்கு முன்னாடி யாருக்குமே தெரியாது. அது எப்படி வந்துச்சு உனக்கு தெரியுமா?
தெரியல, எல்லாம் வெள்ளைக்காரங்க வந்தானுங்க இருந்தானுங்கன்னு சொல்லிக்கிருந்தாங்க.
நான் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்கிட்ட வாங்கி இப்படியே போடுறியா? அப்ப தெரியல, நான் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், உடனே வந்துட்டு சொல்லிட்டேன். கொடைக்கானல் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு வெள்ளைக்காரங்க வந்துட்டு ஜல்சா பண்றதுக்காக
ஜல்சா ஜில் பண்ண
வந்துட்டு, ஆமா சில் பண்ண அப்படியே சொல்லிக்கலாம், நம்ம டீசெண்டாக சொல்லணும்னா சில் பண்றதுக்காக வந்துட்டு ரோடே இல்லாத இடத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா, குதிரையில வந்துட்டு கூட நான் வந்துட்டு நம்ம இந்தியர்கள் யாராவது அதாவது ஹெல்ப்புக்கு ஆளுகளை கூப்பிட்டுட்டு குதிரையில அவங்க வாட்டு ஜாலியாக வந்துட்டு இங்கே மஜா பண்ணிட்டு கிளம்பி போகிறதுக்காக தான் வந்துட்டு kodaikanal ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு வந்திருக்காங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அதுக்கப்புறமா தான் வந்துட்டு குதிரை போய் போய் இப்போ வந்துட்டு இப்போ மனுஷனே நம்ம ஒரு இடத்துல நடந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல பாதை உருவாகும் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்துட்டு குதிரை நடக்கிற இடத்துல வந்துட்டு பாதை உருவாகி பாதை உருவாகி சரி இந்த இடத்த ரோடாக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சின்ன பாதையாக போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இப்போ இந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு. அப்போது இருந்த கொடைக்கானலே வேற மாதிரி இருக்கும், அது ரொம்ப டார்க்காக இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிறது வந்துட்டு பயங்கரமாக இருக்குது,
என்ன இது?
பயங்கரமாக தான் இருக்குது இப்போ இருக்க kodaikanal. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சீசனே கிடையாது, அன்சீசன் தான். ஆனால் அன்சீசன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ க்ரௌட் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சாட்டர்டே சண்டேன்றதுனால சில் பண்ணுறக்காண்டி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது ஸ்ட்ரைட்டாக சோளக்கருது கடைக்கு வேணாம், நீ எதுக்கு போறேன்னு சொல்றது எனக்கு தெரியுது.
நான் சோளக்கருது கடைக்கு போகிறோம்.
செருப்பு பிஞ்சு போகும்.
ஆனால் எப்போ பார்த்தாலும் மாடா சோக்கு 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 பொம்பளை சோக்கு எப்போ பார்த்தாலும் மாடா. ஏண்டா கொஞ்சமாக இந்த தினேசன் பேர் வச்சவங்க ஃபுல்லும் vjsiddhu அண்ணன் சேனலில் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதாவது சதீசன் பேர் வச்சா வந்துட்டு ஒயின் ஷாப் நேர்ந்து விட்டுருவாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு சில கேட்டகரியில் தினேசன் பேர் வச்சா அது பொம்பளை சோக்கு அப்படியே தான், அது கன்ஃபார்ம். அதுக்கு அந்த பேர் வச்சாலே வந்துட்டு பொம்பளை சோக்கு தான். ஆஹாய், அக்காட்ட சாக்லேட் வாங்குற காசில் சாக்லேட் வாங்கினதை விட இவன் தின்னது தான் அதிகம். அந்த அக்கா வந்துட்டு போங்கடான்னு விரட்ட முடியாமல் வந்துட்டு வேறு வழி இல்லாமல் சரி ஒரு 150 ரூபா 150 ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இல்லைன்னா விரட்டி விட்டுருப்பாங்க. ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு நம்ம kodaikanal ஆரம்பித்து kodaikanalலே நம்ம முடிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு ட்ரிப்பில் வந்துட்டு பெஸ்ட்டாக ஒரு கண்டென்ட்டோட வந்துட்டு உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் வந்துட்டு நாங்கள் பாய் சொல்லிக்கிறோம்.
உறவு முறையே எனக்கு உர நம்பிதான், உலக தமிழ எனக்கு அண்ணன் தம்பிதான்.